அந்த நீட் தேர்வை எப்பொழுது வந்தது? மக்கள் உணர வேண்டும், இளைஞர்கள் உணர வேண்டும், பெற்றோர் உணர வேண்டும். வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய்யான செய்தியை ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர், துணை முதலமைச்சர், ஏனைய அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சியில் தான் நீட் என்ற வார்த்தையே வந்தது. நீட்டை கொண்டு வந்தது மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, திமுக அந்த காங்கிரஸ் அமைச்சர்களை இடம்பெற்றிருந்தது. திமுக எம்பி திரு காந்தி செல்வன் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சராக இருந்த பொழுது 2010 டிசம்பர் 21ஆம் தேதி நோட்டிபிகேஷன் வெளியிடுறாங்க. அப்ப மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுகவும், நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக. அதை தடுத்து நிறுத்த போராடியது அண்ணா திமுக. இன்ற வரைக்கும் பச்சை பொய்யா பேசிட்டு இருக்கிறாங்க. அதோட அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள், ஏழை மாணவர்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தி இன்றைக்கு 3400 பேர் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மருத்துவர்களாக படித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதுபோல விலைவாசி உயர்வு, அதை பற்றிலாம் முதலமைச்சர் கவலையே இல்லை. முதலமைச்சர் போய் கேளுங்க பார்க்கலாம், அரிசி என்ன விலைன்னு தெரியாது, பருப்பு என்ன விலைன்னு கேளுங்க தெரியாது, என்ன என்ன விலைன்னு கேளுங்க தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. வந்திருக்கிறீங்களே, நான் வருகின்ற போதெல்லாம் ஏழை மக்கள், பெண்கள் வரவேற்பு கொடுத்தீங்க. அவர்களெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஏழை மக்கள், அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை உணர வேண்டும், அதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி. இன்னைக்கு திமுக ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. வேலை வாய்ப்பு கிடைக்கல, வருமானம் குறைஞ்சு போச்சு, செலவு அதிகரித்துட்டது, மக்கள் வாழ திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள், வாழ்க்கை நடத்த போராட்டி கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியிலே. இன்னைக்கு அரிசி அண்ணா திமுக ஆட்சியில 40 ரூபா 50 ரூபாய்க்கு வித்த அரிசி இன்னைக்கு 75 ரூபா ஆகுது. கடலை எண்ணெய் 130 ரூபா, இன்றைக்கு பிராண்டு 375 ரூபா ஒரு லிட்டர். நல்லெண்ணெய் 250 ரூபா, பிராண்டு 700 ரூபா இன்னைக்கு. துவரம் பருப்பு 74 ரூபா, இன்னைக்கு 155 ரூபா. உளுத்தம் பருப்பு 79 ரூபா கிலோ, இன்னைக்கு 150 ரூபா. இவ்வளவு விலை ஏற்றம் இருந்தால் மக்கள் எப்படி வாழ முடியும் என்பதை இந்த முதலமைச்சர் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோட கட்டுமான பொருட்கள், இன்னும் வீடெல்லாம் யாரும் கட்ட முடியாது. நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் வீடு கட்ட முடியாது. வீட்டை கனவு கண்டுக்கலாம், வீடு கட்டுற மாதிரி கனவு கண்டு வசிக்கிற மாதிரி கனவு வாங்கலாம் அந்த திமுக ஆட்சியில்.
இன்றைக்கு AIADMK ஆட்சியில் ஒரு யூனிட் எம்சாண்ட் 3000 ரூபா. இன்றைக்கு திமுக ஆட்சியில் 6000 ரூபா ஒரு எம்சாண்ட், ஒரு யூனிட் எம்சாண்ட். ஒரு யூனிட் ஜல்லி AIADMK ஆட்சியில் 2500 ரூபா இருந்தது. இன்றைக்கு ஒரு டன் கம்பி 60,000 ரூபா. ஒரு செங்கல் AIADMK ஆட்சியில் 8 ரூபா இருந்தது. இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஒரு செங்கல் விலை 13 ரூபா. மரம் கேட்க வேண்டியதே இல்லை, 200% ஒரு சதுரத்துக்கு உயர்ந்திருக்குது. ஆக இந்த 4 ஆண்டு காலத்தில் ஏற்கனவே வீடு கட்டிக்கிறவங்களாம் கடுமையாக பாதிச்சுட்டாங்க. இனிமேல் வீடு கட்டுகின்ற வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றவங்களாம் கனவுல தான் வீடு கட்டிக்கலாம். இந்த ஆட்சி வரைக்கும் வீடே கட்ட முடியாது. இன்னொன்று வேடிக்கை, திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குன்னு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசினார். சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னா திருட்டு போகாத இருக்கணும்ல, கொலை நடக்காத இருக்கணும்ல, பாலியல் வன்கொடுமை நடக்காத இருக்கணும்ல. அப்படி இருந்தா சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குன்னு ஏற்றுக்கலாம். ஆனா இந்த திமுக ஆட்சியில ஒரு திருடன் சென்னையை வந்து திருடுவதற்கு தேர்ந்தெடுத்து விமானத்தில் வந்து சென்னையில் இறங்கி வழியில சென்று கொண்டிருக்கின்ற பெண் இடத்துல சைனை பறிச்சு விமானத்து மூலமா வெளி மாநிலத்துக்கு போறான். நான் முதலமைச்சர் கேட்டேன், இந்தியாவிலே எத்தனையோ மாநிலம் இருக்குது, ஆனா ஒரு திருட வெளி மாநிலத்திலிருந்து விமானத்தில் வந்து தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்து சென்னையை தேர்ந்தெடுத்து திருடுறான்னா இந்த சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும் என்பதை முதலமைச்சர் என்ன வேணும். சட்ட ஒழுங்கு மோசமா இருக்கிற காரணத்தினால சென்னையை தேர்ந்தெடுத்துட்டு வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அப்புறம் திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சியில் இருக்கிற சட்டமன்ற கட்சி தலைவர்லாம் முன்வரிசையில் பேசுறாங்க, கொள்ளையடித்த திருடனை விமானத்திலே போய் பிடித்தோம் என்று. பிடிக்கிறது தான் ஏன் போலீஸ்காரன்? முன்ன எதுக்கு போலீஸ்காரர் இருக்காங்க? குற்றத்தை தடுக்க வேண்டும், குற்றம் நிகழாமல் நாடு பார்க்க வேண்டும். அதுதான் ஒரு ஆட்சியுடைய அழகு. அதை விட்டுட்டு கொலை நடந்த பிறகு வழக்கு பதிவு செய்வது, திருட்டு போன பிறகு கண்டுபிடிப்பது, இதெல்லாம் என்ன சாத்தியம்? AIADMK ஆட்சியிலே சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. குற்ற நிகழ்வுகள் குறைக்கப்பட்டன. குற்றம் செய்வதோடு பயந்தார்கள், அஞ்சினார்கள், நடுங்கினார்கள். திமுக ஆட்சியில் அப்படியே இருக்குது. எங்க பார்த்தாலும் ரவுடிகள் ராஜ்யம், வீதியில கத்தி எடுத்துக்கிட்டு சொல்லிட்டு போறான். எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை நடக்காத நாளே இல்லை, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி திரு ஸ்டாலின் ஆட்சி என்பதை நினைவு கொள்ள வேண்டும்.
அதோட போதைப் பொருள் 3 வருஷத்துக்கு முன்பே சொன்னேன், தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகரிக்குது, இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி கடுமையாக பாதிக்கிறாங்க. இந்த போதைக்கு அடிமையாகன அந்த குடும்பம் நடுத்தருவில் வந்துவிடும். ஆகவே முதலமைச்சர் அவர்களே தகுந்த நடவடிக்கை எடுங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கன்னு சொன்னேன். கண்டுக்கவே இல்லை. இப்போ டிவியில எல்லாம் விளம்பரப்படுத்துறார், போதையின் பாதையிலே செல்லாதீங்க, போதையின் பாதையிலே செல்லாதீங்க. நான் மட்டும் என்னையா சொன்னேன்? 3 வருஷமா ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அறிக்கையை வெளியிட்டுக்கிட்டே இருந்தேன், சட்டமன்றத்திலையும் பேசிக்கிட்டு இருந்தேன். Tamil Nadu முழுவதும் போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டத்திலே முதல் மாநிலமாக Tamil Nadu திகழ்கின்றது, கட்டுப்படுத்துங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்தினேன். அப்பெல்லாம் முதலமைச்சர் கேட்கல. இன்றைக்கு மாணவர்களும் இளைஞர்களும் போதைக்கு அடிமையாகி சீரழிகளுடைய காட்சி பத்திரிகையிலே ஊடகத்திலையும் பார்க்கணும். அதுவும் 2022 காவல்துறை மானிய கோரிக்கை திரு ஸ்டாலின் தலைமையில் தான் உள்துறை இருக்குது. கொள்கை விளக்க குறிப்பில் ஸ்டாலின் தாக்கல் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்த புத்தகம் பக்கம் 22ல ரெண்டாவது பேராவில் சொல்றார், கல்லூரிக்கு அருகில பள்ளிக்கு அருகில கஞ்சா விற்பனை செய்யப்பட்டதாக 2238 பேர் கண்டறியப்பட்டது, 148 பேர் கைது செய்யப்பட்டது என்று சொன்னார். கஞ்சா வச்சா குற்றம், விற்றா குற்றம், கொண்டு போனா குற்றம். ஆனா காவல்துறையே 2328 பேர் கண்டறியப்பட்டது என்று சொன்னா ஏன் கைது செய்யல? 148 பேர் தானே கைது செஞ்சிருக்கிறீங்க, மற்றவங்க எங்க போனாங்க? எப்படி கஞ்சாவை விற்பனை தடுக்க முடியும் அப்படின்னு முதலமைச்சர் கேட்டா பேசவே இல்லை. நான் கேட்ட கேள்வினால இந்த 2 வருஷமா அந்த போதைப் பொருள்ல அந்த அறிவிப்பே வரல. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதோட மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சின்னு சொல்றாங்க. இன்றைய தினம் அவருக்கு ஒரு வரவேற்பு கொடுத்திருக்கிறாங்க. திரு ஸ்டாலினுக்கு மாநில சுயாட்சி நாயகர்னு பாராட்டு விழாவாம். வெக்கக்கேடானது. நல்லா சிந்திச்சு பாருங்க, எப்படியெல்லாம் பொய் பேசுறாரு இன்றைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக நான் இதை தெரிவிக்கிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 1989 VP Singh ஆட்சியில் மத்தியில் இடம்பெற்றிருந்தாங்க. அதே போல 1996 தேவகடா மற்றும் குஜராத் அவர் பிரதமராக இருந்தபோது 2 ஆண்டு மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க திமுக.
1999 2004 வரைக்கும் வாஜ்பாய் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் இருந்த பொழுது 5 ஆண்டுகளும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க, அமைச்சராக இடம்பெற்றிருந்தாங்க. 2004 2012 வரை 8 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் திமுக இடம்பெற்றிருந்தது. ஆக பார்த்தா 16 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. அதுவும் மத்தியிலே ஆட்சி, மாநிலத்திலையும் ஆட்சி. 99 2004 வரைக்கும். இன்னைக்கு 99 2001 திமுக ஆட்சி. சரி, 2001 இல்ல, 2006 2011 வரைக்கும் திமுக ஆட்சி. அப்ப மத்தியிலையும் அவள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க, மாநிலத்தில் ஆட்சி அதிகாரம் இருந்தாங்க. அப்போ ஏன் சட்டமன்றத்தில் இந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றல? சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. அப்ப இதை எடுத்துக்கிட்டார் ஒரு ஆயுதமா. ஏன்னா மத்திய அரசு மீது பழி சுமத்த வேண்டும் அல்லவா? 14 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திரு ஸ்டாலின் அவர்களே ஏன் மாநில சுயாட்சிக்காக சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படவில்லை என்று தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறாங்க. அது பதில் சொல்லி ஆக வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல திரு ஸ்டாலின், நான் உள்துறை அமைச்சரை டெல்லியிலே போய் சந்திக்கின்ற பொழுது அவர் குறிப்பிட்டார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு, உள்துறை அமைச்சரை போய் சந்திக்கிறாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற கோரிக்கையெல்லாம் அவரிடத்தில் எடுத்து சொல்லணும். நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி மக்கள் பணி செய்வதிலே முதல் கட்சி AIADMK கட்சி. நாங்கள் ஏற்கனவே கொடுத்துட்ட, இவர் பேசுறதுக்கு சட்டமன்றத்தில் பேசுறதுக்கு முன்பாகவே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை சந்தித்து இந்த தமிழ்நாட்டிற்கு என்னென்ன தேவை என்பதை நாங்கள் விண்ணப்பம் மூலமாக கொடுத்தோம். அதில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய பாக்கி நிதியை வழங்க வேண்டும் சொன்னோம். இப்போ வழங்கிட்டாங்க. அவர் நிறுத்தி வச்ச நிதியை வழங்கிட்டாங்க. 100 நாள் வேலை திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிதி நிலுவையில் இருக்குது, அதை வழங்க வேண்டும் சொன்னோம். அதுக்கு 2990 கோடி விடுவிச்சுட்டாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் சொன்னோம். AIADMK ஆட்சி இருந்தது, நான் முதலமைச்சர் இருந்த பொழுதே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டு நாங்க அரசு வெளியிட்டு அந்த பணி துவங்கி நடந்துகிட்டு இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தது. அந்த கால அளவை நீட்டாத காரணத்தினால அது அப்படியே கைவிட்டுட்டாங்க திமுக ஆட்சியில். இப்பொழுது நாங்கள் வைத்த கோரிக்கை அடிப்படையில் மத்திய அரசாங்கம் இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கின்ற பொழுது நடத்தப்படும் என்று அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இனிமே எதை வச்சு போய் ஓட்டு கேட்க போறீங்க? எல்லாமே மத்திய அரசு நீங்க என்னென்னலாம் எதிர்ப்பு தெரிவிச்சீங்களோ அதையெல்லாம் மத்திய அரசு நிறைவேற்றி விட்டது. ஒன்றும் செய்யறதுக்கு வழியே கிடையாது. ஆக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். அதே இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவை நல்க வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும், வெற்றியை தேடித்தர வேண்டும். நாடு வளம் பெற செழிக்க ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்க, ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வு மலர ஒரு சிறப்பான ஆட்சி அமைய ஆதரிப்பீர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்பதை நேரத்தில் தெரிவித்து, மிகச் சிறப்பாக இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த அருமைச்சோர் சத்யா அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பற்றிய பகுதி செயலாளருக்கும், வட்ட செயலாளருக்கும், கழக நிர்வாகிகளுக்கும், வரி தந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.